அப்பள வடை இதோ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது, டேஸ்ட்டில் எப்படி இருக்குது பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பருப்பு வடை தான் பார்க்க போகிறோம். அதில் அப்பளம் போட்டு செய்ய போகிறேன். இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பருப்பு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம அடுத்தது 2 பட்டை மிளகா, கொஞ்சம் 4 பல் பூண்டு, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம். இப்போ நம்ம இதை சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம வெங்காயம் அரிஞ்சு சேர்த்துக்கல, சின்ன வெங்காயம் இருந்துச்சு. இப்போ நம்ம அதை அரைச்சி தான் சேர்த்துக்க போகிறோம். சின்ன சின்னதாக நச்சா இருந்துச்சு, சரி அரிய ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால அதை வந்து சும்மா லைட்டாக ஒரு ஓட்டை ஓட்டி அதில் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம பருப்பையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அது கூட பட்டை மிளகா, பூண்டு, பெருஞ்சீரகம் தட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சின்ன வெங்காயத்தையும் பொடிசாக மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் 2-3 பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கலந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
அதுக்கு ஒரு 4 பீஸ் அப்பளம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
இப்போ நம்ம அப்பளத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்பளத்தை சின்ன சின்னதாக பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஏதோ காஞ்சிட்ருக்கு.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அப்பளத்தை எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இந்த மாவோட பிணைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம பொரித்து வச்சிருந்த அப்பளத்தை எல்லாத்தையும் இந்த கடலப்பருப்பு மாவோட கலந்து வச்சாச்சு, கலந்தாச்சு. இப்போ வாங்க தட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். வடை தட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
இதோ அப்பள வடை தட்டி போட்டாச்சு, பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம திருப்பி போடலாம். இப்போ நம்ம அப்பள வடையை திருப்பி போட்டாச்சு. இது ஒன்று மட்டும்தான் வேகலை, அதனால் அது மட்டும் திருப்பி போடலை. அது மீதி நாலுத்தையுமே திருப்பி போட்டாச்சு. அப்பள வடை இதோ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது, டேஸ்ட்டில் எப்படி இருக்குது பார்ப்போம்.